கூலி உயர்வு கோரி திருப்பூர் மற்றும் கோவை மாவட்ட விசைத்தறி உரிமையாளர்கள் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை தொடங்கியுள்ளனர். இரு மாவட்டங்களைச் சேர்ந்த கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறி உரிமையாளர்கள் சங்கத்தின் அவசர பொதுக்குழு கூட்டம் நேற்று அவிநாசி அருகே நடைபெற்றது. இதில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் உடன்பாடு செய்யப்பட்ட கூலி உயர்வை இதுவரையிலும் வழங்காததால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக விசைத்தறி உரிமையாளர்கள் தெரிவித்தனர். நியாயமான கூலி உயர்வு கோரி இன்று முதல் வேலை நிறுத்தம் செய்வது என முடிவெடுக்கப்பட்டது. அதன்படி இன்று காலை வேலை நிறுத்தம் தொடங்கியது. திருப்பூர் மற்றும் கோவை மாவட்டங்களில் உள்ள பத்தாயிரம் கூடங்களில் இரண்டு லட்சம் விசைத்தறிகள் நிறுத்தப்பட்டுள்ளன. இதனால் நாள் ஒன்றுக்கு முப்பத்தைந்து கோடி ரூபாய் வரை உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. லட்சம் தொழிலாளர்கள் நேரடியாகவும் இரண்டு லட்சம் தொழிலாளர்கள் மறைமுகமாகவும் வேலை வாய்ப்பை இழக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. பதினான்கு கட்ட பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்த நிலையில் காலவரையற்ற வேலை நிறுத்தம் தொடங்கியுள்ளதாக கூறிய விசைத்தறி உரிமையாளர்கள் மாநில அரசு தலையிட்டு சுமூக தீர்வு காண வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.